Manitalks நேயர்களுக்கு வணக்கம். கொள்கையை எடுத்து சொல்லி ஜெயிக்கிறதை விட பணத்தை எடுத்து கொடுத்து ஜெயிக்கிறது தான் இன்றைய Election. இந்த மாதிரி மக்கள் மனநிலையில் இருக்கும்போது ஒரு ஊர், ஒரு கிராமம், ஒரு தெரு எப்படி பாதிக்கப்படுது, இதனால் எவ்வளோ இழப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து இயக்குனர் தமிழும் இந்த படத்தினுடைய ஹீரோ விஜயகுமாரும் ரொம்ப ரியாலிட்டியாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை, ஹீரோவோடைய அப்பா ஜார்ஜ் மரியான் வந்து ஒரு பெரிய கட்சியில் வந்து இருப்பார். அவர் எப்படின்னா, பெண்களுக்கு எப்படி தாலி முக்கியமோ அது மாதிரி ஒரு கட்சியினுடைய தொண்டனுக்கு அவனுடைய துண்டு முக்கியங்கிற மாதிரி தாலிக்கு விட துண்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சுட்டு இருப்பார். அவர் வந்து ரொம்ப பிஸியாகவே இருப்பார். எப்போ பாரு எலெக்ஷனில் வந்து யார் நிற்கிறாங்களோ அவங்க கட்சியில் ஜெயிக்க வைக்க போராடிட்டு இருப்பார். 2 ட்ரிப்பு சீட்டு கேட்பார். மூணாவது ட்ரிப் என்ன பண்ணுவாங்கன்னா இவர் அவமானப்படுத்திடுவாங்க அவங்க கட்சியில். வீட்டிலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சொல்லுவார். இது அவருடைய மகன் கேட்டுவார். ஹீரோ கேட்டு என்ன பண்ணுவார்னா, அப்பாவை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக இவர் வந்து சுயாச்சா நிற்பார். சுயாச்சா நின்ன உடனே அப்பா வந்து அவருடைய கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்பாரு. Election நடக்கும். Election நடக்கும்போது ஹீரோ வந்து 5 ஓட்டில் தோத்துருவார். தோத்துற உடனே பார்த்தா அங்கே வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்துடும். அந்த ஜார்ஜ் மரியான் இருக்கிற கட்சிக்கு அடுத்த பெரிய கட்சியில் இருக்கிறவங்க ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி அதில் நிறைய உயிரிழப்புகள், குறிப்பாக வந்து ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு முஸ்லீம் பிரமுகரை வெட்டியை கொண்டுடுவாங்க. அதனால வந்து ஹீரோவுக்கு வந்து 10 லட்சம் கடன் ஆயிரும். அதுக்கு அடுத்தது அவமானம் ஆயிரும் ஹீரோவுக்கு. ஸோ இந்த எலெக்ஷனால தான் சந்தித்த அவமானங்கள்லாம் இதெல்லாம் இருக்கிறதுனால ஹீரோ நார்மல் லைஃபுக்கு வந்துடுவார். திரும்ப வந்து அந்த ஊரில் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். அந்த தேர்தல் வந்து பெண்களுக்கு ஒதுக்கிடுவாங்க அந்த பஞ்சாயத்தை. உடனே எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹீரோவுடைய மாமா பவல் அவர் சொல்லுவார், இது ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, பெண்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, இதில் வந்து நீ நிற்கலாம் வரும், ஒய்ஃப் நிற்க வை அப்படிம்பாங்க. ஊரே சொல்லும், குடும்பமே சொல்லும், ஹீரோ தயங்குவார். அந்த ஏரியாவில் வந்து திலீபன் சொல்லிட்டு அவர் தான் வந்து இன்னொரு பலமான கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர். அவர் சொல்லுவார், ஏ நீ ஒய்ஃப் நிறுத்து, கண்டிப்பாக நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன், உங்கள் அப்பா பட்ட அவமானம் எல்லாமே போயிடுக்குள்ள ஹீரோ ஒத்துக்குவார். ஒத்துட்டோன்னே Election நாமினேஷன் ஃபைல் பண்ணுறனாக்கு அந்த ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணுவார், தன்னுடைய மனைவி கூப்பிட்டு வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணுவார். அப்போ அதிர்ச்சியான விஜயகுமார் கேட்பார், எப்பா என் ஒய்ஃப் நிற்க சொல்லிட்டு நீ வந்து உன் ஒய்ஃப் நிற்க சொல்றேன்னா அப்போ தான் சொல்லுவார், டேய் உன்னை அவமானப்படுத்தணும், தோல்வின்னா என்னன்னு உனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து என் ஒய்ஃப் நிற்க சொன்னேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் நல்லவன் கிடையாது அப்படிங்கிறதான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம் அந்த திலீபன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஹீரோ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச பின்னாடி எலெக்ஷனில் தன்னுடைய மனைவியை நிற்க வச்சாரா, ஹீரோனால தன்னுடைய மனைவியை ஜெயிக்க வைக்க முடிஞ்சதா, இதனால ஹீரோ என்னத்தெல்லாம் இழந்தாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையை. இந்த படம், இந்த கதை கிராமத்தில் ஒரு குடும்பத்தில், ஒரு தெருவில், ஒரு ஊரில் பல பகைகள் உருவாகி பிரிஞ்சு கிடக்குதுன்னா அதுக்கு காரணம் அங்கே நடக்கிற உள்ளாட்சி தேர்தல் தான். இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட ஆள் தன்னுடைய பணத்திமிரை காட்டுறதுக்காகவும், தனிப்பட்ட ஆள் தன்னுடைய பணபலத்தை காட்டுறதுக்காகவும், அந்த ஏரியாவில் எந்த ஜாதி மெஜாரிட்டியாக இருக்குதோ அந்த ஜாதி தன்னுடைய பலத்தையும் கௌரவத்தையும் காட்டுறதுக்காக இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படுது. இதனால் வந்து இவ்வளோ கலவரங்கள் நடக்குது.
ஒரு குடும்பம் வந்து நடுத்தெருவுக்கு வந்துடுது, தேவையில்லாத இவ்வளோ பேர் இழக்கிறாங்க அப்படிங்கிறத கதை. இந்த கதையை சரியான காட்சிகளை அந்த படத்தினுடைய டைரக்டர் தமிழ் வந்து விவரிச்சிருக்காரு. எந்த சீனுமே இது வந்து தேவையில்லை, இது வந்து படத்துக்கு வந்து வெளியே இருக்குது, இது படத்தை விட்டு நகர்ந்துருச்சுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு காட்சிகள் எல்லாத்தையுமே வச்சுட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கரெக்டாக விஜயகுமார் நடிக்க வச்சிருக்காரு. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயகுமார், வில்லன் யாரு, இந்த அரசியல் சூழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சுட்டு விஜயகுமார் வந்து எப்படி தயங்குறாரு அடுத்தடுத்த Election நிற்கிறதுக்கு, அவரை வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி வந்து கன்வின்ஸ் பண்ணி அவரை திரும்பவும் எலெக்ஷனுக்குள்ளே கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சீன்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு மட்டும் இல்லை, என்றைய காலகட்டத்துக்கும் இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் தான் வந்து ஒரு கிராமத்தை கட்டமைக்கிறாங்க, இளைஞர்களுடைய கையில தான் அரசியல் இருக்குது அப்படிங்கிறத இந்த இயக்குனர், இந்த படத்தினுடைய இயக்குனர் தமிழ் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அது காட்சிகள் அமைச்சிருக்காரு. இந்த படத்துல வந்து விஜயகுமார் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் வந்து ரொம்ப சரியான ஆங்கிளில் அவரு கொடுத்த மீட்டரை கொஞ்சம் கூட மீறாமல் நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ஹீரோயின் பிரீத்தி, அவங்க வந்து இவருக்கு வந்து ஹீரோவுக்கு வந்து ஒய்ஃபாகவே நடிச்சிருப்பாங்க. எந்த விட மேக்கப் இல்லாத, ஸ்பெஷல் மேக்கப் இல்லாத அப்படியே அந்த ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு வாழ்ந்தா எப்படி இருக்குமே அதே மாதிரி நடிச்சிருக்காங்க. திலீபன் ஒரு பெரிய பயத்தை உருவாக்குறாரு. அவரு தான் இந்த படத்தில் வந்து மெயின் வில்லனாக வராரு. ஒரு பெரிய வில்லன் இந்த படத்தில் நடித்தா எந்த மாதிரியான பயத்தை உருவாக்குவாங்களோ அந்த மாதிரியான ஒரு பயத்தை அவருடைய ஃபாக்ஸ் திங்கிங், அதாவது வந்து குள்ளநரித்தனமான சிந்தனையில் பயமுறுத்துறாரு. பவல் அவர் வந்து இந்த படத்தில் வந்து தாய்மாமனா நடிச்சிருப்பார் விஜயகுமாருக்கு. எதை சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த மாதிரி கேரக்டரினுடைய நிலைமை என்ன கடைசியில் ஆகுது அப்படிங்கிறத ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோவுக்கு இணையாக பேசப்பட்ட கேரக்டர் யாருன்னா ஹீரோவுடைய அப்பா ஜார்ஜ் மரியான். அவர் வந்து 40 வருஷம் கட்சியில் இருந்தேன், எனக்கு வந்து இந்த நிலைமையா, எனக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு உண்டான சீட்டு கூட கொடுக்கக்கூடாதுன்னு மாவட்ட செயலாளர் சொல்லும்போது அவர் சொல்லுவார், மாவட்ட செயலாளர், இது மாதிரி கொள்கை முக்கியம்தான், அதை விட ரொம்ப முக்கியம் பணம் பாரு. அடுத்து ஜார்ஜ் மரியான் டைலாக் சொல்லுவார், நான் செத்து போனால் என் உடம்புல வந்து கட்சி கொடியை போத்துங்க மாவட்டம் அப்படிம்பாரு. ஐயோ நீங்கள் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அப்படிம்பாங்க. அடுத்த ஷார்ட் கட் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் பைக்கில் போயிட்டு இருப்பாங்க, அப்பனும் மகனும். அவர் தோளில் துண்டு இருக்கும், யார் ஜார்ஜ் மரியான் தோளில் துண்டு இருக்கும். காரு இந்த பைக் வேகமாக போயிட்டே இருக்கும், அந்த துண்டு தோல்லேருந்து தவறி கீழே வந்துடும். அதிர்ச்சியாகி ஐயோ துண்டும்பாரு. மகன் கேட்பான், நான் போய் அந்த துண்டு எடுத்துகிட்டு வருவான்னு. இல்லை வேண்டாம் விட்டுடு அப்படிம்பாரு. இப்போ வந்து தாலியை விட முக்கியத்துவம் கொடுத்து தோளில் போட்டிருக்கிற துண்டை ஒரு தொண்டன் வந்து வேண்டாம் அப்படின்னு அதை ஒதுக்கிவிட்டு போறான்னா அவனுடைய மனநிலை எப்படி இருக்குது, அவனை ஒரு கட்சி எப்படி நடத்துது அப்படிங்கிறத எந்த கட்சின்னு சொல்லி குறிப்பிடாம இயக்குனர் பொதுவாக சொல்லியிருக்காரு. எந்தெந்த கட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதோ அந்தந்த கட்சியினுடைய தொண்டை பார்த்து உணர்ந்துக்கிற மாதிரியான சீன்ஸ் தான் இந்த படத்தினுடைய பெரிய முதுகெலும்புன்னே சொல்லணும். இந்த மாதிரி இந்த படத்துல நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்த். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன், சென்டிமெண்ட், வஞ்சகம், இது மாதிரி சீன்ஸ் நல்லா பில்டப் பண்ணிட்டு போறதுனால எந்த இடத்துக்கும் சாங்ஸ் தேவைப்படலை. இருந்தாலும் ஒரு மாண்டேஜ் சாங் இருக்குது, அந்த மாண்டேஜ் சாங் நல்லா பண்ணியிருக்காங்க. ரீ ரெக்கார்டிங் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ManiTalks நேயர்களே, இதில் வந்து சில ஆர்டிஸ்டுங்க முக்கியமாக நடிச்சிருக்காங்க. மியூசிக் கரெக்டாக இருக்குது.
கேமராமேன் தன்னுடைய கொஞ்சம் கூட அந்த ரியாலிட்டி குறையாம ஒரு வில்லேஜில் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு எந்த மாதிரி அட்மாஸ்பியரில் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத அதை கரெக்டாக காட்டியிருக்காரு. இந்த படத்தை நீங்கள் நிச்சயமாக ஒரு ட்ரிப் பார்க்கணும். என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து தேர்தலை பயன்படுத்தி மக்களை அரசியல்வாதிகள் தங்களுடைய குள்ளநரித்தனத்தை பயன்படுத்தி, சில அரசியல்வாதிகள் தங்களுடைய குள்ளநரித்தனத்தை பயன்படுத்தி எப்படி பிரிவை உருவாக்குறாங்க, எப்படி அழிவு உருவாக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த ஆங்கிளில் வந்து இந்த படத்தினோட ரிவ்யூ சொல்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதை நாங்கள் ManiTalks மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.